அகத்திணை காலம் என்பது சட்டமும் நீதிமன்றமும் காவல்துறையும் கண்காணிப்பாளர்களும் தண்டனைகளும் இல்லாமல் மனசாட்சியினுடைய அடிப்படையில், அறத்தினுடைய அடிப்படையில் நான் தனி மனிதர்களாகவும் சமூகமாகவும் வாழ்க்கையை கட்டமைக்க முடியுமா என்று முயன்று பார்த்த ஒரு நெடும் காலம்தான் அகத்திணை காலம் என்பது என்னுடைய புரிதல். There is no need of a police station, a law, a surveillance system, that people are guided by the conscience. Inner compass, அகத்தினுடைய அறம். இன்றைக்கு சமூகம் நன்றாக இருப்பது காவல்துறையினாரும் சட்ட அமைப்புகளினாலுமா நன்றாக இருக்கிறது? இல்லை. மனிதர்கள் இயல்பில் நல்லவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதனால் தான் இந்த சமூகம் நன்றாக இருக்கிறது. புறத்திணை காலம் என்பது தனியுடைமையும் குழு மனப்பான்மையும் வந்த பிறகு அந்த கான்ஃபிளிக்டை எப்படி நம்ம மேனேஜ் பண்ண போறோம்? அறத்திற்கு அன்பு துணை, மரத்திற்கும் அதுவேயாம். உன்னுடைய வலிமையை காட்டுவதற்கு அல்ல வீரம், அன்பின் பார்ப்பட்டு நீதியை நிலைநிறுத்துவதற்கு உன்னுடைய வலிமையை நீ காட்டினீர் என்றால் அதுதான் வீரம். அறத்திற்கு அன்பு துணை, மரத்திற்கும் அதுவேதான். உன்னுடைய வீரம் அன்பின் பார்ப்பட்டு அமையவில்லை என்றால் அது வீரமே இல்லை என்பது வள்ளுவத்தினுடைய அறம். அந்த வள்ளுவம் மதம் என்கின்ற தேவை வருகின்ற பொழுது தூய சிவனியமாக வருகிறது. அந்த தூய சிவனியம் கரைபட்டு, வைதீகத்தால் கரைபட்டு, சாதி அமைப்பை உள்வாங்கிக் கொண்டு ஒரு கேவலமான ஒரு அமைப்பாக வருகின்ற பொழுது அதை தூய்மைப்படுத்துவதற்கு வள்ளலார் சுவாமிகள் வருகிறார். ஒரு குறியீடு, பல முயற்சிகள் நடந்திருக்க வேண்டும். இதை எதற்கு சொல்லுகிறேன் என்றால், வள்ளலார் சுவாமிகள் தூய சிவனியத்திற்கு மீண்டும் கொண்டு வருவதற்கு ஒரு தொகுப்பு மக்களை அவர் தயாரித்திருக்கவில்லை என்றால் தந்தை பெரியார் இங்கு வந்திருக்கவும் முடியாது, செயலாற்றி இருக்கவும் முடியாது.